வணக்கங்க. நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்க. ஆமாங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதான் இந்த பனை எந்த வகையை சேர்ந்தது அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் சரியான கமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா தாலிப்பனை. இந்த தாலிப்பனை தான் நம்ம இப்போ பெரிய மரமாக பார்க்குறோம். பாருங்களேன், இவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன், அருமையாக இருக்குங்க. இது தாலிப்பனைன்னு சொல்லுவாங்க, விசிறிப்பனைன்னு கூட சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து இந்த விசிறிகள் செய்யறதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த மட்டையை பாருங்களேன், எவ்வளோ பெருசு இருக்குது. நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், அந்த மட்டை கிட்டத்தட்ட பத்து அடி இருக்கும் அப்படின்ட்டு. பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன். நம்ம நம்மளை விட ரெண்டு மடங்கு உயரம் இருக்குங்க. அருமையாக இருக்குது அந்த மட்டை. அதாவது இது இந்த மரம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வருஷம் ஆன பிறகு, கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷம் ஆன பிறகு இதை மேலே மரத்துக்கு மேலே ஒரு பூ பூக்குங்க நல்லா. அதுவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு அடி உயரத்துக்கு பூக்கும். அதில் நிறைய விதைகளை கொடுத்துட்டு இந்த மரம் செத்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்களேன், எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பேர் வந்து தாலிப்பனைங்க. சரியாக சொன்னவங்களாம் நீங்களே உங்கள் கன்னத்தை கிள்ளி முத்தம் கொடுத்துங்க. நன்றி, வணக்கம்.